அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். களிப்பினை ஊட்டும் காமத்துப்பாலை வழங்கிய வள்ளுவ பெருந்தகையுடைய கற்பியல் என்ற தொகுதியில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். அதாவது தனித்து விடப்பட்ட நாயகியானவள் மாலை நேரம் வந்தவுடன் இரவு வரப்போகிறதே என்று வருத்தப்படுகிறாள். ஏனென்றால் இரவு அவளுக்கு தூக்கமில்லை, அவனுடைய நினைவுகள் நம்மை உறங்க விடாமல் செய்கிறது. தப்பித்தவறி கண்ணயர்ந்தால் கனவிலும் அவரே வந்து தொந்தரவு செய்கிறார். ஆகவே இந்த மாலை பொழுது என்பது அவளுக்கு ஒரு கடுமையான சோதனையாகவே இருக்கிறது. அதை வள்ளுவர் அந்த பெண்ணுடைய வாக்கிலே எவ்வாறு சொல்கிறார் என்று பார்ப்போம். மாலையோ அல்லை மணந்தார் உயிரொன்னும் வேலை நீ வாழி பொழுது. பொழுதே நீ மாலைக்காலமே அல்ல, காதலரோடு கூடியிருந்து பிரி பிறகு பிரிவால் கலங்கி இருக்கும் மகளிரின் உயிரை உண்ணும் முடிவு காலமே ஆவாய். நீ மாலை பொழுது என்பது நீ இருள் கவ்வ தொடங்கும் பொழுது என்னுடைய மனதுக்குள்ளே ஒரு கவலை என்னை பீடித்து கொள்கிறது, என்னுடைய உயிரை உண்ணும் உன்னுடைய முடிவு காலம் போல் தோன்றுகிறது. புன்கண்ணை வாழி மருள் மாலை எங்கேன் போல் வன்கண்ணதோ நின் துணை. மயங்கிய மாலை பொழுதே எம்மை போலவே நீயும் துன்புற்று தோன்றுகின்றாயே, நின் துணையும் என் காதலைப் போலவே இரக்கமில்லாதோ. ஏன்னா மாலை பொழுதுல வந்து ஒரு இருள் சூழ்ந்த நிலையாக இருக்கும், வெளிச்சமெல்லாம் போகும். நீ இருளாக திரிகின்றாயே, ஆகவே உனக்கு கவலையா? உன்னை உன்னையும் உன் காதலன் பிரிந்து சென்று விட்டானா? ஏன்னா பகல் பொழுதினுடைய காதலன் சூரியன், அவன் மறைந்தவுடனே தான் இரவு பொழுது வரும். ஆகவே சூரியன் மறைந்தவுடனே இந்த பகல் பொழுதுக்கு இருள் படரத் தொடங்கினால உன்னையும் உன் காதலன் கைவிட்டு விட்டானோ.
பனி எறும்பி பைதல் கொள் மாலை துணி எறும்பி துன்பம் வளர வரும். பனி தோன்றி பசந்து வந்த மாலை காலமானது எனக்கு வருத்தம் தோன்றி மேன்மேலும் வளரும்படியாகவே இப்போது வளர்கின்றது போலும். காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். காதலர் அருகே இல்லாத பொழுது கொலை செய்யும் இடத்திலே ஆரழைப்பார் வருவதைப் போல இம்மாலையும் என் உயிரை கொள்வதற்காகவே வருகிறது. காலை செய்த நன்றன் கொள் எவன் கொள் யான் மாலைக்கு செய்த பகை. காலை பொழுதுக்கு யான் செய்த நன்மைதான் யாது? என்னை இப்படி பெரிதும் வருத்துகின்ற மாலை பொழுதுக்கு நான் செய்த தீமையும் யாது? காலை பொழுது விடிந்த உடனே எனக்கு மலர்களெல்லாம் மலரத் தொடங்கும், பறவைகளெல்லாம் பறக்கும். அந்த நினைவுகளை அதை பார்த்து கொண்டு இயற்கை காட்சிகளை நினைத்து கொண்டு என்னுடைய மனசானது நிறைவாகிறது. மாலை பொழுது வந்த உடனே இரவு பொழுதே வரப்போகிறதே, இரவை நான் எப்படி கழிப்பேன் என்னுடைய காதலர் இல்லாமல் என்ற நினைவில் அது மாலையானது எனக்கு துன்பை செய் துன்பத்தையே கொடுக்கிறது. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் நோய். காலையிலே அரும்பாகி தோன்றி பகலெல்லாம் பேரரும்பாக வளர்ந்து மாலை பொழுதிலே மலர்ந்து மலராக விரிகின்றது இந்த காமமாகிய நோய். அந்த காமங்கிற நோய் எப்படின்னா அதுனா காலையிலே ம அரும்பாகிறது, பகலிலே மலர்கிறது, மாலையானவுடன் அது நோயாக மாறி என்னை வருத்துகின்றது. அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. நெருப்பைப் போல சுடுகின்ற மாலை பொழுதுக்கு தூதாகி ஆயனுடைய புல்லாங்குழலின் இசையும் என்னை கொல்லும் படையாக வருகின்றது. அதாவது மாலை நேரம் ஆனதுக்கு அடையாளமாக என்னன்னு கேட்டால், அந்த ஆவினங்களை மேய்க்க சென்ற அந்த மேய்ப்பர்கள் திரும்பி வரும்போது தன்னுடைய புல்லாங்குழலே கீதம் இசைத்து கொண்டு வருகிறார்கள். அதை கேட்டு ரசித்து கொண்டு ஆவினங்கள் எல்லாம் தன்னுடைய இருப்பிடத்திற்கு வருகின்றன. அந்த குழல் ஓசை கூட எனக்கு அது ஒரு இனிமையான குழலோசையாக தெரியவில்லை. மாலை வந்து விட்டது என்பதற்கு அடையாளமாக அது தெரிகின்றதால் அது என்னை கொல்லும் படையாக தெரிகிறது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர் தரும் பொழுது. அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படர்கின்ற இப்பொழுதிலே இந்த ஊரும் மயங்கியதால் என்னைப் போல துன்பத்தை அடையும். இந்த ஊரெல்லாம் அடங்கி எல்லோரும் என்னை போன்ற காதலரை கணவரை பிரிந்த மங்கையருக்கு துன்பத்தையே தரும். பொருள் மாலை ஆளாரை உள்ளி மருள் மாலை மாயுமென் மாயா உயிர். பொருள் காரணமாக பிரிந்து சென்ற காதலரை நினைத்து பிரிவு துன்பத்தாலே போகாமல் நின்ற என் உயிரானது இம்மாலை பொழுதில் நலி நலிவுற்று மாய்கிறதே. என்னுடைய அவரை பிரிந்த பின் என்னுடைய உயிராது போகாமல் ஆனால் என்னை இன்னும் வதைத்து கொண்டு இருக்கிறதே. இதுக்கு அழகான ஒரு திரைப்பட பாடல்.
மாலை நேரத்தில் ஒரு மயக்கம் வரும். அதாவது சேர்ந்து இருக்கும்போது அழகாக இருக்கும். சேர்ந்து இருக்கும்போது மாலை பொழுதை வந்து வேகமாக போம்பாங்க. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, என்னலை தீர்க்கவா, மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா, மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ. அவர்கள் கூடி இருக்கும்போது இந்த மாலை நேரம் தான் வேகமாக போ போம்பாங்க. ஆனால் பிரிந்து விட்டால் இந்த நாயகிக்கு ஏன்தான் இந்த மாலை நேரம் வருகிறதோ, இரவு என்பது அவருடைய நினைவாலே என்னை வாட்டுமே. இது மாலை நேரத்து மயக்கம், பூமாலை போல் உடல் மணக்கும், இதழ் மேலே இதழ் மோதும் அந்த இன்பம் தேடுது எனக்கும். இது மாலை நேரத்து மயக்கம். அப்புறம் அவளுக்கு தோணுது, பனியும் நிலவும் பொழியும் நேரம் மடியில் சாய்ந்தால் என்ன, பசும்பாலை போலே மேனி எங்கும் பழகி பார்த்தால் என்ன. இது மாலை நேரத்து மயக்கம், பூமாலை போலுடல் மணக்கும், இதழ் மேலே இதழ் எந்தும் அந்த இன்பம் தேடுது எனக்கும். இது மாலை நேரத்து மயக்கம். அப்போ அவளுக்கு மறுபடியும் தோணுது, இந்த காமம் என்பது எப்படின்னா, முனிவன் மனமும் மயக்கும் பூமி மோக வாசல் தானே, மனம் மூடும் பாதை காணும் போதும் தேடும் பாதைதானே. முனிவன் மனமும் மயங்கும் பூமி மோக வாசைதானே, மனம் மூடி மூடி பார்க்கும் போதும் தேடும் பாதைதானே. உறவுக்கு மேலே சுகம் கிடையாது, அணைக்கவே தயக்கம் என்ன.
என்று அவள் இது மாலை நேரத்து மயக்கம் என்று மாலை நேரத்தினுடைய மயக்கத்தை காதலியானவள் தன்னுடைய வருத்தத்தோடு அவள் பகிர்கிறாள் என்பதை கூறி, பிரிந்தவர்களுக்கு மாலை பொழுது வந் மய மாலை மயங்கக்கூடிய மாலை அந்தி சாயும் நேரம் அவளுக்கு ஒரு துன்பமான நேரமாக இருக்கும். ஏனென்றால் ஊர் உறங்குது, ஏற்கனவே சொன்னா ஊர் உறங்குது பொழுதும் உறங்குது, நீ உறங்கவில்லை நிலவே, கான் உறங்குது காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை நிலவே, நான் உறங்கவில்லை. நிலவு அவளுக்கு நெருப்பாக இருக்கிறது, எரிகிறது. ஏனென்றால் தன்னுடைய காதலன் அல்லது கணவன் அருகில் இருக்கும்போது நிலவு குளிர்ச்சியாக இருக்கும். அவன் இல்லாத அந்த நிலவு அவளை சுட்டெரிக்கிறது. அவனால் சொன்னான், உனக்கு உன்னுடைய காதலனை பிரிந்ததனால் நீ என்னை சூடாக தகிக்கிறாயா என்று கேட்கிறாள். அந்த அளவிலே அந்த பொழுது கண்டு இரங்கல் நிலையை வள்ளுவ பெருந்தகை அழகாக நமக்கு காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையலோரம் பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.